بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله أما بعد. அல்அர்பஊன்நவவிய்யா என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்களோட கிதாபினுடைய ஹதீஸ் தொடரை பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய ஹதீஸ் தான் ஒன்பதாவது ஹதீஸ். முதலாவது ஹதீஸை பார்ப்போம். அன் அபி ஹுரைரா அப்துர் ரஹ்மான் பின் சஹர் ரலியல்லாஹு அன்ஹு قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما نهيتكم عنه فاجتنبوه وما أمرتكم به فأتوا منه ما استطعتم فإنما أهلك الذين من قبلكم كثرة مسائلهم واختلافهم على أنبيائهم. رواه البخاري ومسلم. இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இந்த பாடத்திட்டத்துல முதலாவது வரக்கூடிய, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த சஹாபியினுடைய பேர் வரல. எனவே இந்த சஹாபியுடைய சில சுருக்கமான அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை கொஞ்சம் பார்த்துட்டு இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற பேர்ல பிரபல்யமானதுக்கு இவங்களுடைய பெயர் அப்துல் ரஹ்மான் பின் சஹர் என்றைத்தான் இவங்களுடைய பெயர். இந்த பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இவங்களுக்கு வச்சாங்க, அப்துல் ரஹ்மான் என்ற பெயரை. இவர்களுடைய இஸ்லாத்துக்கு முன்னால் உள்ள இவருடைய பெயர் தான் அப்துல் ஷம்ஸ் என்பதாக இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய பெயரை அப்துல் ரஹ்மான் என்ற அமைப்புல வச்சாங்க. இந்த சஹாபி சஹாபாக்கள்லயே அதிகமான முறையில் ஞாபக சக்தி உடைய ஒரு சஹாபியாய், ஹதீஸ்னுடைய விடயமாய்க்கட்டும் குர்ஆனுடைய விடயமாய்க்கட்டும் எதுல இருந்தாலும் மிகவும் ஒரு ஞாபக சக்தியுடன் டேலண்டாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்தாங்க. ஏன் இதுக்கு விசேஷம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய மனன சக்திக்காக வேண்டி விசேஷமா துஆ கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துஆவையும் கபூல் செஞ்சான். இவங்க ஹிஜ்ரி ஏழுல ஹிஜ்ரத் செய்து நபி அவங்க இடத்துல வாராங்க. அப்ப இவங்க எப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க என்ற விஷயத்துல உலமாக்கள் இடத்துல கருத்து வேற்றுமைக்குது. அந்த ஹிஜ்ரி ஏழுல தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு யமன்ல இருந்து இவங்க ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்களா, அல்லது அதுக்கு முன்னாடியே எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி ஹிஜ்ரத்களை ஹிஜ்ரத் அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பின்னாடி தான் அந்தாண்டு ஹிஜ்ரத் செய்து வந்தாங்களா, ஹிஜ்ரி ஏழுல ஹிஜ்ரத் செய்து வந்தார்களா என்ற அமைப்புல கருத்து வேற்றுமைகள் இருக்குது. இவர்கள் சஹாபாக்கள்ல அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி. வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஏழுல இருந்து பதினொன்று நபி அவங்க வஃபாத் ஆகுறாங்க. சோ கிட்டத்தட்ட நாலு வருஷ காலங்கள் தான் நபி அவங்கள்ட்ட இருந்தாங்க. ஆனாலும் கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள்ல ஆண்கள்ல அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் இந்த சஹாபை தான் என்றதையும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். இவங்க ஹிஜ்ரத் வரக்கூடிய நேரத்துல இவங்களுடைய வயசு இருபத்தி எட்டாக இருந்துச்சு. அதே போல ஹிஜ்ரி ஐம்பத்தேழு, ஏன்னா இவங்க ஹிஜ்ரி ஐம்பத்தேழுல வஃபாத் ஆயினாங்களா, ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டுல வஃபாத் ஆயினாங்களா, ஐம்பத்தி ஒன்பதுல வஃபாத் ஆயினான்ற கருத்து வேற்றுமைக்கு. ஆனா அதிகமான உலமாக்களுடைய கருத்து இவங்க ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழுல வஃபாத் ஆயினாங்க. வஃபாத் ஆகக்கூடிய நேரத்துல இவங்களுடைய வயது எழுபத்தி எட்டாக இருந்துச்சு. இவங்க பகி என்று சொல்லக்கூடிய மதீனாவில் உள்ள நாங்க பகி என்று சொல்லுவோமே, அந்த பகையுல் கர்கத்தில் தான் இவர்கள் அடக்கப்பட்டார்கள் என்ற விஷயத்தையும் உலமாக்கள் வரலாற்று கிதாபில் எழுதுகிறாங்க. சரி, இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா நஹைதுக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு, நான் எதனை உங்களுக்கு தடுத்திருக்கின்றேனோ அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள், தூரமாகி விடுங்கள். வமா அமர்த்துக்கும் பிஹி ஃபஅது மின்ஹு மஸ்ததாத்தும், நான் உங்களுக்கு எதனை ஏவிருக்கின்றேனோ அதனை உங்களுக்கு இயன்றியவாறு உங்களுடைய சக்திக்கு ஏற்பவாறு எடுத்து நடவுங்கள் என்ற விஷயம் நபி அவங்க கூட்டு கூறினாங்க. ஃபஇன்னமா அஹ்லக அல்லதீன மின் கப்லிக்கும் கஸ்ரத்து மசாயிலிஹிம் வக்திலாஃபுஹும் அலா அம்பியாயிஹிம், உங்களுக்கு முன்னால் உள்ள உம்மத்துகள் அந்த மக்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் அவர்கள் தன்னுடைய நபிமார்களோடு வாதிட்டார்கள், அதிகமான கருத்து வேற்றுமை கொண்டார்கள், அதே போன்று கேள்விகள், தேவையற்ற கேள்விகளை கேட்டார்கள், இதனால் தான் அழிக்கப்பட்டார்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகள்ல பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் என்றது மிகவும் முக்கியமான ஒரு ஹதீஸ். ஏனென்றால் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவங்க கூறுறாங்க, இந்த ஹதீஸ் என்று சொல்றது கவாயிதுல் இஸ்லாம் அல் முஹிம்மா, இஸ்லாத்தினுடைய அடிப்படையான முக்கியமான சட்டங்களை, ஃபார்முலாக்களை எடுத்து காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். அதே போன்று ஜவாமியுல் கலீம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட், சுருக்கமா நபி அவங்க சொல்லுவாங்க, ஆனா அதுல பெரிய கருத்தைக்குமே அப்படியான உள்ளடக்கப்பட்ட ஒரு ஹதீஸாகவும் இருக்குது. அதே போன்று இந்த ஹதீஸ்ல இருந்து மற்றிட்ட முடியாத அளவு சட்டங்களையும் எடுக்கலாம், அந்த அளவுக்கு மற்றிட்ட முடியாத சட்டங்களை எடுக்கப்படக்கூடிய உள்ள ஒரு ஹதீஸ் என்ற விஷயத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி வாங்க கூறுகின்றாங்க. சார், நாங்க பார்த்தோம் என்றால் இதுக்கு முன்னாடி நாங்க சொல்லியிருக்கிறோம், ஒரு குர்ஆன் ஆயத்தை இறங்குறதுக்கு ஒரு சம்பவம் காரணமாக இருந்தால் அந்த சம்பவத்துக்கு நாங்க சொல்லுவோம் சபபுன் நுசூல். ஒரு குர்ஆன் ஆயத்தை இறங்குது, அதுக்கு ஒரு சம்பவம் காரணமாக இருந்தால் சபபுன் நுசூல் என்று சொல்லுவோம். அதே நேரத்துல ஒரு ஹதீஸ் இறங்குறதுக்கு, ஒரு ஹதீஸை நபி அவர்கள் கூறுறதுக்கு, ஒரு விஷயத்தை கூறி காட்டுறதுக்கு ஒரு சம்பவம் காரணமாக இருந்தால், ஒரு நிகழ்வு காரணமாக இருந்தால் அந்த நிகழ்வுக்கு சபபுல் உரூத் என்று சொல்லுவோம். அதே போலதான் இந்த சம்பவம், இந்த ஹதீஸை நபி அவங்க கூறுறதுக்கும் ஒரு சபபுல் உரூத் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு விடயம், ஒரு நிகழ்வு காரணமாகுது. அது என்னன்றதை பார்த்தோம் என்றால், அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான் முஸ்லிம்ல பதிவாக்க பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு ஹுத்பா செஞ்சாங்க. அந்த ஹுத்பாவில் நபி அவங்க கூறினாங்க, யா அய்யுஹன் நாஸ் கத் ஃபரதல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு, ஏ மக்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான், எனவே ஹஜ் செய்யுங்கள் என்பதாக கூறிய நேரத்தில் ஒரு மனிதர், ஒரு சஹாபி எழும்புறார். அந்த சஹாபியினுடைய பேர் அல் அக்ரா பின் யாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இந்த சஹாபி எழும்பி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அகுல்லு ஆம் ஒவ்வொரு வருஷமுமா யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு வருஷமும் நாங்க செஞ்சாகணுமா என்ற கேள்வியை கேட்கிறார். நபி அவங்க அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கல, புறக்கணிச்சாங்க, கணக்கெடுக்கல. ரெண்டாவது டிப்பும் கேட்கிறாரு, நபி அவங்க கணக்கெடுக்கல. மூணாவது டிப்பும் இதை கேட்டோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, லவ் குல்து நாம் லவஜபத் வலமஸ்ததாத்தும். இதனை நான் ஆம் என்று சொன்னால், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் ஆம் என்று சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் நீங்க ஹஜ் செய்யணும், ஆனால் அதுக்கு நீங்க சக்தி பெற மாட்டீங்க என்ற விஷயத்தை கூறிட்டு தான் இந்த விஷயத்தை இந்த ஹதீசுடைய மீதி தொடர்கள்ல சொல்லி காட்டுறாங்க. நான் எதனை ஏவுகின்றேனோ அதனை முற்றும் இயன்ற அளவு எடுத்து நடவுங்கள், எதனை தடுத்திருக்கின்றனோ அதனை முற்றும் முழுதும் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னால் அளிக்கப்பட்டவங்க இப்படியான கேள்விகள் கேட்கப்பட்டதுனால தான் இந்த ஹதீஸ் தொடர்ச்சியா வருது. எனவே இந்த சம்பவம், இந்த ஹதீஸ் இறங்குறதுக்கு சொல்ல காரணம் இந்த சம்பவம் தான், இந்த சஹாபி கேள்வி கேட்ட விடயம் தான் என்றதை நாங்க சபபுல் உருதா விளங்கிக் கொள்வோம். சரி, இந்த ஹதீஸுடைய விஷயத்துல நாங்க பார்த்தோம்னா, நான் நேரத்தோட சொன்ன இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல இருந்து மற்ற அளவு சத், அதாவது ஃபார்முலாக்கள், இங்கிலீஷ்ல நாங்க சொல்லணும்னா ஃபார்முலான்னு சொல்லுவோமே, ஒரு விஷயத்தை சுருக்கமாக ஒரு கோடாக தரக்கூடியதுக்கு நாங்க ஃபார்முலான்னு சொல்லுவோம். சோ அந்த மாதிரி ஒரு வரக்கூடிய காயிதா என்ற அரபுல சொல்லுவோம். இந்த அளவுக்கு வரக்கூடிய ஒரு சம்பவம், அந்த காயிதாக்களை எடுத்து தரக்கூடிய, ஃபார்முலாக்களை எடுத்து தரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அது அவ்வளவே நாங்க பார்க்க போனா எங்களுக்கு இந்த சுருக்கமான நேரத்துல பார்க்க முடியாது. இயன்றிய விஷயங்களை நாங்க இதுல இருந்து எடுத்துக்கொள்வோம். முதல்ல நபி அவங்க சொல்றாங்கன்னு, நான் உங்களுக்கு எதனை கூறியிருக்கின்றேனோ அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள். அதுல நபி அவங்க சொல்ல இயன்ற அளவு தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்ல, ஃபஜ்தனிபு, முற்றிலும் தவிர்த்துக்கோங்க, முற்றிலும் தவிர்த்துக்கோங்க, எதை தடுக்கப்பட்டீங்கோ அதை முற்றிலும் தவிர்த்துக்கோங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. எனவே இதுல இருந்து உலமாக்கள் சில இதுகள் எடுக்கிறாங்க, சட்டங்கள் எடுக்கிறாங்க. நபி அவங்க தடுத்து கொள்ள சொன்ன விஷயத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. நபி அவங்க தடுத்து கொள்ள சொன்ன விஷயத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. அதுல ஒன்று தான் நஹ்யு தஹ்ரீம், அதாவது முற்றிலும் ஹராமாக்கப்பட்ட தடுப்பு. இன்னொன்று சொல்றாங்க நஹ்யு கராஹா அல்லது அத்தன்சீஹ், அதாவது வெறுக்கத்தக்க முறையில் தடுக்கப்பட்ட விடயம் என்ற ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. அதுக்கு உதாரணம் நாங்க பார்ப்போம். நஹ்யு தஹ்ரீம் என்ற என்னது? அல்லாஹ் தாலா நபி அவங்களோட வாயில் மூலமாக எந்த விஷயங்களை தடுப்பாக தடுக்குமாறு கூறியிருக்கின்றானோ அதுக்கு குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களும் திட்ட தெளிவாக இருக்குமாக இருந்தால் ஒவ்வொரு முகல்லஃபும், ஒவ்வொரு அதாவது முகல்லஃப் என்று சொன்னால் புத்திக்கக்கூடிய, ஹராம் ஹலாலை பிரித்து விளங்கக்கூடிய, பருவ வயதடைந்து இப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் என்ன செஞ்சு கொள்ளணும், அதனை முற்றுமுழுதும் தவிர்த்து கொள்ளணும். அதனை தவிர்த்து கொள்வது கட்டாயம், அதனை செய்தால் தண்டனை உண்டு. இதுக்கு நஹ்யு தஹ்ரீம் என்பதாக உலமாக்கள் கூறுவாங்க. இதுக்கு உதாரணம் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஜினா செய்யறது, அதே போன்று ஆல்கஹால் குடிக்கிறது, வட்டி சாப்பிடுறது, களவெடுக்கிறது, இது எல்லாமே அந்த சட்டத்துக்குள்ள சேரக்கூடியது. இதுல யாருக்குமே சொல்ல முடியாது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளனே, ஏழுமான அளவு தவிர்த்து கொள்ளணும் என்று சொல்ல சொல்ல முடியாது. வட்டி என்று சொல்லப்பட்டு சென்றால் முற்று முழுவதும் தவிர்த்து கொள்ளணும். குடி போதை ஹராம் என்று குடிக்கிறது ஹராம் என்று சொல்லப்பட்டால், ஆல்கஹால் குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது ஹராம் என்று சொல்லப்பட்டுச்சா எந்த நாளும் குடிக்கல, பாட்டிக்கு போகக்கூடிய நேரத்துல மட்டும் குடிக்கணும் இல்லை, அப்படியானது எந்த ஒரு இதுவும் இல்லை. முற்றும் முழுதும் அதனை தவிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக ஆகணும். இதுதான் நஹ்யு தஹ்ரீம். இதனை தவிர்ந்து கொள்வது ஒவ்வொரு முக்கல்லஃபும் கட்டாயம். செய்தால் துனியாலையும் தண்டனை உண்டு, ஆகிரத்திலையும் தண்டனை உண்டு. ஒருத்தர் ஜினா செய்து விட்டால் அவருக்கு துனியாவிலையும் திருமணம் முடித்தவர்களா இருந்தால் அவர்களை கல்லடித்துக் கொள்ளணும், திருமணம் முடிக்காதவர்களா இருந்தால் அவருக்கு அவருக்கு கசையடி அடிக்கணும். துனியாவிலையும் தண்டனை, மறுமையிலையும் அவர்களுக்கு தண்டனை இருக்குதுன்றதை நாங்க விளங்கிக் கொள்வோம். சரி, ஒன்று தவிர்ந்து கொள்ள சொல்லிக்குது. ஆனால் ஒரு இக்கட்டான நிலைமை வந்துருச்சு, இந்த நேரத்துல இதை தவிர்ந்து கொள்ள முடியாது, செஞ்சுதான் ஆகணும். இப்படியான வந்தால் இதுக்கு என்ன செய்யறது? இதுக்கு தான் உலமாக்கள் மிக முக்கியமான ஒரு சட்டத்தை கூறுவார்கள். அவ்வரூராத் துபீஹுல் மஹ்தூராத். அவ்வரூராத் துபீஹுல் மஹ்தூராத் அப்படின்ற என்னது? தங்கடங்கள், தங்கடமான விடயம் இருக்குது. இது ஹராத்தையும் ஆகுமாக்கி வைக்கக்கூடியதாய்க்கும், ஹராத்தை நீக்கி அது அந்த நேரத்தில் அதை ஹலாலாக ஆக்கப்படக்கூடியதாய்க்கும் என்ற ஒரு சட்டத்தை இந்த துண்டிலிருந்து எடுக்கிறாங்க. அப்படி என்றா என்னது? இப்ப எங்களுக்கு பண்டி இறைச்சி தின்றது ஹராம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டான், உங்களுக்கு லஹ்மல் ஹின்சீர், அதே போல மரணிக்கப்பட்ட சாப்பாடுகளை அல்லாஹ்வோட பேர் சொல்ல அறக்கப்படல, அல்லது ஆடு மாடு ஒட்டகம் தான், ஆனால் மரணித்திருச்சு, அதை நாங்க தபஹ் செய்யறதுக்கு முன்னாடி குர்பான் சொன்ன மரணிச்சு, இது தடுக்கப்பட்டு, இது ஹராம். ஆனால் ஒரு நேரம் வருவது, ஒருத்தர் ஒரு காட்டுக்கு போறாரு, எந்த ஒன்றும் இல்ல, ஒரு பண்டி மட்டும் முன்னு கேட்குது. இதை திண்டு தான், இதை திண்டாதான் இப்ப இவருக்கு என்ன செஞ்சு கொள்ளணும், இவரோட உயிரை கையில பிடிச்சு கொள்ளலாம், உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று இருந்தால் இந்த நேரத்தில் இந்த சட்டத்தை, இந்த ஃபார்முலாவை நாங்க யூஸ் பண்ணோம். அவ்வரூராத், தங்கடமான விடயங்கள், துபீஹுல் மஹ்தூராத், ஹராமாக்கப்பட்ட விஷயத்தையும் அது ஹலாலாக ஆக்கிடும். அந்த நேரத்துக்கு அந்த இதனை தவிர்த்து கொள்றதுக்காக, தப்பிக்கொள்றதுக்காக வேண்டி. இன்னொரு உதாரணம் எடுக்கலாம். ஒரு முஸ்லிம், அவருக்கு குடிக்கிறது ஹராம், ஆல்கோஹால் யூஸ் பண்றது ஹராம் என்று தெரியும், அவர் பாவிக்கிறார் இல்ல, சாலியான முறையில் நடந்து கொள்றார். ஒரு காஃபி கொண்டாந்து ஒரு கன் பாயிண்ட்ல இவரோட தலையில கண்ணை வச்சு சொல்றாரு, ஒரு போத்தலை கொடுத்து, நீ இது குடிச்சுதான் ஆகணும், குடிக்க இல்லாட்டி உன்னை ஷூட் பண்ணிடுவோம் என்றார். இந்த நேரத்தில் இவர் யோசிக்கிறாரு, நான் குடிக்க இல்லாட்டி என்னுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு விடும் என்றதுக்காண்டி முக்கரே, அதாவது இவருக்கு இவர் முக்கரஹன்னு சொல்லுவாங்க, இவரை வந்து வற்புறுத்தப்பட்டு இவர் குடிக்கிறாரு என்றால், குடிச்சோடனே அவன் சொல்றான், சரி எப்படியோ நான் உன்னை குடிக்க வச்சுட்டு நான் வெற்றி பெற்றேன்னு அவன் போயிட்டு இருப்பான். அவன் பால்ல அவன் வெற்றி பெற்றிருந்தாலும் இவருக்கு இந்த நேரத்துல இது ஹலால், பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இது தங்கடமான நேரம், இவருக்கு இந்த ஹராத்தையும் ஹலால் ஆகக்கூடியதாகும். ஏன்னா அப்படியான நேரம் இல்லாம இவருக்கு ஜினா செய்யறாரு, களவெடுக்கிறாரு, வட்டிக்கு கொடுக்கிறாரு, போதைக்கு அடிமையாகிறார் என்றால் இதனை எல்லாத்தையும் இவர் முற்றிலும் தவிர்த்து கொள்வது கட்டாயம். இதுக்கு நஹ்யு தஹரீம் என்பதாக சொல்லப்படும். இரண்டாவது விதமான நஹி தான், தடுப்பு தான். நபியார் மூலமாக சொல்லப்பட்ட ஹதீஸ்களை வைத்து உலமாக்கள் எடுக்கக்கூடிய இரண்டாவது மூலமாக உள்ள தடுப்பு தான் நஹ்யு தன்சீஹ் அல்லது நஹ்யுல் கராஹா. அதாவது அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சில விடயத்தை தவிர்த்து கொள்ளும், தடுக்குமாறு நபி அவர்களுடைய வாயினால் சொல்லப்பட்டிருக்கிற விடயம். ஆனால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவாயில்லை, வேற ஹதீஸ்கள் வேற விடயங்களின் மூலமாக அதனை செய்தால் தவறும் இல்லை என்பதாக கூறப்பட்ட விடயங்களுக்கு நஹியுத் கராஹா என்பதாக சொல்லப்படும். இதனை ஒரு முகல்லப், ஒரு வயது வந்த அந்த தகுதி வந்த அந்த ஆண் அல்லது பெண் செய்யறது மூலமாக அவருக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. அவர் அதனை விரும்பி செஞ்சாலும் விரும்பாம செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நபி அவர் தடுப்பீக்கி, ஆனா அந்த தடுப்பை விட நபி அவர்கள் ஆகுமாக்கிக்கிறது அதிகமாக இருக்குது. அல்லது சில காரணத்துக்காகவே நபி அவங்க தடுத்திப்பாங்க, அந்த காரணம் இல்லாம போறதுனால அது செய்ய முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு வாருது. இதுக்கு எங்களுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமான ஹதீஸ்ல கூறியிருக்கின்றார்கள், யாரு வெங்காயத்தையும் அதே போன்று சூம் என்று சொல்லக்கூடிய கார்லிக், வெள்ளை வெள்ளை வெங்காயம், பூண்டு, வெங்காயம் போடுறதை தின்றுட்டு யாரு யாரும் எங்களுடைய பள்ளிக்கு வரவானம் அல்லது எங்களை விட்டு தூரமாகி நில்லுங்கள், எங்களை விட்டு விலகி நில்லுங்கள் என்ற ஹதீஸ்கள் அதிகமான முறையில் வந்தது. அப்படி என்ற அர்த்தம் என்னது? நபி அவங்க சொல்லிட்டாங்களா பச்சை வெங்காயம் சாப்பிடவானம், அதே போன்று பூண்டு சாப்பிடுவானம் என்ற அர்த்தம் என்று கேட்டா இல்ல. உலமாக்கள் சொல்றாங்க, என்ன காரணம் என்றால் பச்சை வெங்காயம் பூண்டுகளில் ஒரு விதமான வாசம் வரும். இப்ப இவர் இந்த இதை சும்மா ஒரு சாப்பாடோட டெசர்ட் மாதிரி அதனை கடிச்சு தின்றுட்டு பள்ளிக்கு டைம் ஆகுதுன்னு பள்ளிக்கு ஓடி வந்தால் இவரோட ஜமாத்தாக சொல்லக்கூடிய மற்றவர்களுக்கு என்ன நடக்கும்? அந்த நாத்தத்தை தாங்க முடியுமா? இவனோட குஷு குழு இல்லாம போகும். ரெண்டாவது, பள்ளியில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு இது நோவினை கொடுக்கக்கூடியதாயிருக்கும். எனவே இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த காரணத்தை வைத்து தான் சொன்னாங்க, இப்படியானதுகளை நீங்க சாப்பிட்டுட்டு வர வேணாம். அப்ப உலமாக்கள் சொன்னாங்க, எனவே இதனை சமைத்துட்டு இப்ப நாங்க எங்கட ஆனங்கள்ல போடுறோம், எங்கட சால்னாக்கள்ல போடுறோம், கிரேவிகள்ல போடுறோம் என்றால் அது அப்படியே பதமாகி அதுல வாசம் என்றது வராது. சோ இப்படியான ஒருத்தர் ஒன்றை சாப்பிட்டு வரலாமான்னு கேட்டா முடியும். முற்றிலும் தவறு என்றது இல்லை, முற்றிலும் தடை என்றதில்லை. அந்த வாசம் போறதுக்கு என்னாவது ஒன்று செய்து அதனை சாப்பிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனையும் தாண்டி ஒருத்தர் ஒரு அவசரமாக சாப்பிட்டாரு, மறந்த வாக்குல பள்ளிக்கு வந்துட்டார் என்றால் இதுக்குரிய அர்த்தம் என்னது? இவர் பள்ளி விட்டு வெளியே போய்த்திரணும், ஜமாத் தொழக்கூடாது, எங்கட பள்ளிக்கு நுழையவான, முஸ்லிம்களோட சேரவானமான்னு கேட்டா இல்ல. அந்த தடுப்புக்குரிய அர்த்தம் என்னது? நபி அவங்க சொன்னது கரா, ஒரு வெறுப்பு தான். அது செய்தனால அவருக்கு தண்டனையோ கிடைக்காது. எப்படி நஹ்யு தஹ்ரீம்ல அதனை செய்தால் அவருக்கு தண்டனை, பனிஷ்மெண்ட் துன்யால நீக்கி ஆখিরাல நீக்குது. ஆனால் இதனை செய்வதனால அவருக்கு தண்டனைன்றது கிடையாது. அது துன்யாலையும் இல்லை ஆখিரத்திலையும் இல்லை. ஆனால் இது வெறுக்கத்தக்க ஒரு விடயம் ஆகும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தடுப்பு இருக்குது, அதனை உலமாக்கள் ரெண்டா பிரிக்கிறாங்க. நஹ்யு தஹ்ரீம், அதனை முற்றிலும் தாழ்ந்து கொள்ளணும். ரெண்டாவது நஹ்யு தன்சீஹ் அல்லது நஹ்யுல் கராஹான்னு சொல்லப்படும். அதனை இயன்ற அளவு தடுத்து கொள்ளணும். அதனை தடுத்து கொண்டால் நல்லம். அதனை ஒருத்தர் செய்தால் பூண்டையோ அல்லது ஒனியனையோ சாப்பிட்டுட்டு பள்ளிக்குள்ள வந்து அவரோட தொழுவ கூடாது, அவரால் மத்தவங்களுக்கு மத்தவங்களோட தொழுவ கூடாதான்னு கேட்டா இல்ல, அப்படி ஒன்றுமே இல்லைன்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்வோம். சரி, இந்த ஹதீஸினுடைய மத்த துண்டை பார்த்தோம்னா நபி அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நான் எதனை ஏவிருக்கின்றேனோ அதனை இயன்ற அளவு எடுத்து நடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுப்ப சொல்லக்கூடிய என்று சொன்னாங்க, ஃபஜ்தனிபு, முற்றிலும் தவிர்த்து போங்க. ஆனால் எதனை ஏவினாங்களோ அதனை இயன்ற அளவு எடுத்து வந்தாங்க. மஸ்ததாத்தும், உங்களுக்கு ஏன்றிய அளவு உங்களோட சக்திக்கு ஏற்பவாறு எடுத்து நடவுங்க நபி அவங்க சொல்றாங்க. எனவே இதுல இருந்து விளங்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவலை நாங்க செய்யறதால வெறுமனே ஒரு முஸ்லீம் ஆகிட மாட்டோம், ஒரு மூமினா ஆகிட மாட்டோம். மக்கள் என்ன செய்வாங்க, அஞ்சு நேரம் தொழுவாங்க, தஹஜ்ஜுத் தொழுவாங்க, நோன்பு எல்லாம் ஐயாமுல் பீல்த நோன்பு பிடிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனை தடுத்துக் கொள்ள சொல்லிக்கிறாங்களோ அதனை தடுத்துக் கொள்றதுக்கு அவங்களுக்கு முடியாம இருக்கும். தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள நபி அவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாம் செய்தவருக்கு அதனை செய்ய முடியாது. அவர் மெயினா தஹஜ்ஜுத் தொழுகிறது பெரிய விஷயம் இல்லை, அவரு சுன்னத் முன்பின் சுன்னத்துகள் தொழுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பார்வையை தடுத்து கொள்றது தான் பெரிய விஷயம். ஏன்னா அதன் மூலமாகத்தான் அவருக்கு நரகம் என்றது ஏற்படக்கூடியதாகி, இது இவர் செய்யறது மூலமாக சொர்க்கம் இன்னும் இன்னும் செய்யக்கூடிய சொர்க்கத்துல அந்தஸ்துகள் கூட்டிக் கொண்டு போகும். ஆனால் அது தேவைக்கில்லாத பார்வை பார்க்கிறது, தேவைக்கில்லாத ஹராமான செயல்களை செய்கிறது என்றது இவரை நரகத்துக்கு தள்ளக்கூடிய விஷயம் என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். அதே போலதான் இதுலையும் உலமாக்கள் நபி அவங்க ஏவல் விஷயத்திலையும் உலமாக்கள் ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்றை சொல்லுவாங்க ஆஹ் ஈஜாப், வாஜிபான ஏவல், அதாவது கட்டாயமா கம்பல்சரி அதனை செய்துதான் ஆகணும். ரெண்டாவது சொல்லுவாங்க நது, சுன்னத்தானது, அதாவது செஞ்சா நல்லம் நன்மைக்கு, செய்யலாடி பாவமும் இல்லை என்ற அமைப்புல ஏவல்கள் இருக்கு. நாங்க அதை பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விஷயங்களை பார்த்தோம்னா நபி அவங்க அஞ்சு நேரம் தொழுவுமாறு ஏவிக்கிறாங்க, நோன்பு பிடிக்குமாறு ஏவிக்கிறாங்க, ஜகாத் கொடுக்குமாறு ஏவிக்கிறாங்க. பல ஹதீஸ்கள் வந்துக்குது. இதனை ஒரு மனிதன் செய்து தான் ஆகணும். இந்த ஏவலை எடுத்து நடந்தான், ஈஜாப், வாஜிப், ஃபர்ல், இவர் செஞ்சுதான் ஆகணும். செய்யலாட்டி இவருக்கு தண்டனை, செய்யலாட்டி இவரு அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு உட்படுவாரு. எனவே இந்த வாஜிபு கட்டாயமா செஞ்சுதான் ஆகணும். உணர்ந்திக்கு நுதுபான அல்லாஹ்வுடைய நபி அவங்களுடைய ஏவல் அது என்னது? அஞ்சு நேரம் தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகள். அதே போன்று ஒரு தொழுகைக்கு முன்னாடி அதான் சொல்றது, இகாமத் சொல்றது போன்ற விடயங்கள் இருக்குது. இது சுன்னத்தான விடயங்கள். ஒருத்தர் அஞ்சு நேரத்துக்கு பிறகு உள்ள தொழு அஞ்சு நேரம் தொழுகையை கம்பல்சரி நல்ல முறையில சொல்றாரு. ஆனால் அவருக்கு சுன்னத்தான தொழுகை தொழுறதுக்கு முன்பின் சுன்னத்தான தொழுகை தொழுகை டைம் கிடைக்குது இல்லை. ஏன்னா வேலை தொழுந்தோடனே ஓடுறாரு. இப்ப இவர் இதனை செய்தால் நன்மைக்கு, செய்யலாட்டி பாவமும் இல்லை. ஒருத்தர் இமாம் ஜமாத்தை தொழுவனும், ஈக்கிற ஒருத்தருக்குமே இக்காமத் சொல்ல தெரியாது அல்லது அதான் சொல்ல தெரியாதுன்றதுக்காண்டி அதானோ இக்காமத்தை சொல்லாம தொழுந்துட்டாங்க என்றால் தொழுவை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு கேட்டா இல்ல. ஏ தொழு அதான் சொல்றது, இக்காமத் சொல்றது நல்ல, ஆனால் அதனை சொல்லலன்றதுக்காக வேண்டி அவங்களோட தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாதான்னு கேட்டா இல்ல. சொன்னால் நன்மைக்கு, சொல்ல இல்லாட்டி அதுக்கு பாவம் இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவிய ஏவல்களையும் உலமாக்கள் ரெண்டா பிரிப்பாங்க. ஈஜாபி கட்டாயமாக செய்துதான் ஆகணும். அடுத்த இரண்டாவது நுது. நுதுப் என்றால் சுன்னத்தானது. அந்த ஏவல் நபி அவங்களோட ஹதீஸ்கள்ல வந்து தான் ஈக்குது. ஆனால் அதனை கட்டாயமா செய்யணும்னு கேட்டால் செய்ய தேவையும் இல்லை என்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். அதே போலத்தான் இந்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் உள்ள உம்மத்துகள் அழிக்கப்பட்டது.
எல்லாம் அதிகமான கேள்வி கேட்கிறது மூலமாகவும் சாப் நபி அவர்களுடன் வாக்குவாதங்கள் கருத்து வேற்றுமைப்படுவது மூலமாகத்தான் என்று சொன்னாங்க. எனவே நல்ல விளங்கிக் கொள்ளணும். நாங்களும் எங்கட காலத்துல நபிமார்கள் இல்லை தானே, சாபாக்கள காலத்துல நபிமார்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னிய உம்மத்துல நபிமார்கள் இருந்தாங்க. அதனால அவங்களுடன் வாக்குவாதங்களை தேவைக்கில்லாத கேள்விகளை கேட்டாங்க. உதாரணத்துக்கு எடுத்தா மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கூட்டம் அல்லாஹ் தஆலா சொல்றான்னு ஒரு மாடு அருங்க, மாடு அருங்க, அவ்வளவுதான், that's all. அதை மட்டும் செஞ்சா போதும். இவன் கேட்டாங்க அந்த மாடு எப்படி இருக்கணும், கருப்பா வெள்ளையா, கலர் என்னன்னு கேட்கிறாங்க. அதுக்கு பிறகு கேட்கிறாங்க அந்த மா அந்த மாடு வந்து வயல்ல உளுந்திக்கக்கூடிய ஒரு மாடா, அது வயல்ல யூஸ் பண்ணப்பட்ட மாடா, யூஸ் பண்ணாத மாடா, ஆம்பளையா பொம்பளையா அப்படின்னு கேட்டு கேட்டு கடைசியில தான் கஷ்டம், பலவிதமான அந்த கேள்வினால அவங்களுக்கும் பதில்கள் கூடிய கிடைத்து கடைசியில கஷ்டப்பட்டுட்டு தான் அந்த மாடா இருக்கிறாங்க. நபிமார்களுடன் கேள்வி தேவைக்கில்லாம கேட்கிறாங்க. அதே போல அந்த நபிமார்களுக்கு மாற்றம் செஞ்சாங்க, இதனாலதான் அழிக்கப்பட்டாங்க என்ற விஷயம் சொல்றாங்க. அப்ப எங்களுக்கும் இதே இதுதான். ஆனா இந்த காலத்துல எங்களை முன்னுக்கு நபிமார்கள் இல்லை, நபிமார்கள் இல்ல, ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய தலைவரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. ஆனால் அவருடைய ஹதீஸ்கள் எங்களுக்கு முன்வைக்கப்படுது, அவருடைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இந்த நேரத்துல அந்த ஹதீஸ் சஹீதான், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுதான் என்ற விஷயத்தை விளங்கின பிறகு ஏண்ட புத்திக்கு படுவதில்லையே, ஏண்ட புத்திக்கு படாதுன்னா நான் இந்த ஹதீஸை மறுக்கின்றேன் என்று சொல்லக்கூடியதுக்கு யாரும் தகுதி கிடையாது. ஏன்னா இன்றைக்கு எங்களோட அதிகமான பேர் சொல்லக்கூடிய சில கருத்து என்ன, ஹதீஸ் என்றது எவ்வளவோ காலத்துக்கு பிறகு அது புத்தகம் வடிவத்துல கோர்வை செய்யப்படுது. குர்ஆன் என்றதே நபியாவோட காலத்துல ஏடுகள்ல தான் எழுதி வைக்கப்பட்டது. அபூபக்கர் காலத்துல, அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல புத்தகம் வடிவத்துல கோர்வை செய்யப்படுது. ஆனால் ஹதீஸ் என்று அதுக்கும் பிறகு கோர்வை செய்யப்பட்டது. எனவே சில ஹதீஸ்கள் என்ற புத்திக்கு படுவதில்லை. ஆனால் சஹியான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ளணுமான ஹதீஸ், எல்லா விதத்திலையும் தரம் நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகக்கூடாது. ஏண்ட புத்திக்கு படுவதில்லைன்றதுக்காண்டி நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதை இதாக்க மாட்டேன் என்று சொல்றது இந்த ஹதீஸ்க்குள்ள அவங்க உள்ள தடுக்கப்படுவார்கள் என்றதை விளங்கிக்கோங்க. எந்த விஷயங்கள் எங்களுக்கு ஏவப்பட்டிருக்குதோ நாங்கள் அதனை எங்களுக்கு இயன்றவாறு எடுத்து நடக்கிறது. அதே போல எதெல்லாம் நபியாங்க தடுக்கப்பட்டிருக்குதோ அந்த விடயங்களை நாங்கள் முற்று முழுவதும் தடுப்புகள் என்று வரக்கூடிய நேரத்துல அது ஒரு முழம், ஒரு ஜான், ஒரு சென்டிமீட்டர், ஒரு மில்லிமீட்டர் அப்படி கூட நாங்கள் இதாக்கிக் கொள்றது இல்லை, அதனை செய்ய முன்வராமல் இருக்கிறது என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ்ல இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்வோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.